இனி வரக்கூடிய உலகத்துல, இனி வரக்கூடிய காரியத்துல சரித்திரபூர்வமாக நடைபெற போகிற ஒரு பெரிய நிகழ்வு ரிவைவல். எத்தனை பேர் நம்புறீங்க அந்த எழுப்புதலை? எழுப்புதல் எழுப்புதல் தான் ஒரு பெரிய ஒரு மாற்றம். இன்னைக்கு உலகமே இதைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த காலம் கடைசி காலம். கடைசி காலத்துல நடக்க போகிற மிக முக்கியமான ஒரு சரித்திர நிகழ்வு, வேதாகம நிகழ்வு, சரித்திரத்திலே ஒரு பெரிய நிகழ்வு ஒன்று இருக்குமானால் எழுப்புதல். வருகிற காலத்தில் உலகம் தழுவின அளவிலே உண்டாகும். பல செய்திகளை நீங்க கேட்டிருக்கலாம், எழுப்புதல் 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 என்ற வார்த்தைகளை குறித்து. இந்த எழுப்புதல் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு கூட்டம் ஜனங்கள், திரள் கூட்டம் ஜனங்கள் அல்லது திரள் திரள் கூட்டம் ஜனங்கள் தன்னை உண்டாக்கின தேவனிடத்திலே தாங்கள் பிடிக்கப்பட்டிருக்கிற உலகத்தின் பிடிகளிலிருந்து விடுவிக்கப்பட்டு தேவனிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கப்படுவதற்கு பேர் தான் எழுப்புதல். அது ஒரு தனி மனிதனுக்குள்ளே உண்டாச்சுன்னா, இப்ப எனக்குள்ளே உண்டாயிருக்கிறது உலகத்தின் பாவத்திலிருந்து விடுவித்து கர்த்தரோடு என்னை கொண்டு வந்து இணைத்தால் ஒரு தனி மனிதனுக்குள்ள உண்டானா அதுக்கு பேர் மீட்பு என்கிறோம், ரட்சிப்பு என்கிறோம். இதுவே ஒரு பெரும் திரள் கூட்டத்தாருக்கு ஒரே சமயத்துல உண்டாகுது அல்லது தொடர்ந்து உண்டாகி கொண்டே இருக்கிறது. அதுக்கு பேர் தான் எழுப்புதல். எப்படி வரும் சொன்னா, உலகம் முழுசும் ஒரே நேரத்துல வருமா? அது எப்படி உலகம் முழுசும் ஒரே நேரத்துல வர முடியும்? வெவ்வேறு கலாச்சாரம், வெவ்வேறு மனிதர்கள். ஒரு கொள்ளை நோய் உலகம் முழுசும் ஒரே நேரத்துல வர முடிஞ்சா ஒரு எழுப்புதல் வர முடியாதா? வர முடியுமா முடியாதா? கண்டிப்பா வர முடியும். ஒரு கொள்ளை நோய்க்கே அவ்வளவு பவர் இருந்ததுன்னா, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும், கர்த்தருடைய அபிஷேகத்திலிருந்து புறப்படும் எழுப்புதலுக்கு அதை விட பல கோடி மடங்கு பவர் ஜாஸ்தி. ஒரே நேரத்துல உலகம் முழுவதும் பற்றி எரிய போகிறது. கர்த்தரை குறித்து அறிகிற அறிவினால் தேசங்கள் நிரப்பப்பட போகிறது. திரள் கூட்டம் ஜனங்கள் தாங்கள் பிடிக்கப்பட்டிருக்கிற தீமையின் பிடிகளிலிருந்து விடுவிக்கப்பட்டு தேவனோடு கொண்டு வந்து இணைக்கப்பட போறாங்க. அந்நிய கண்கள் அல்ல, உங்கள் சொந்த கண்கள் அதை பார்க்க போகிறது. அதுதான் கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார். நம்ம சொந்த கண்கள் பார்க்க போகுது. கடைசி காலத்துல ஒரு எழுப்புதல் வரும். கடைசி கால எழுப்புதல். இந்த எழுப்புதல் பேர் என்ன? கடைசி கால எழுப்புதல். இந்த எழுப்புதலை குறித்து கர்த்தர் தம்முடைய நிறைந்த ஊழியர்களிடத்துல, இதற்கு முந்தின தலைமுறை ஊழியர்களிடத்துல இருந்த ஏராளமான செய்திகளை அவர் பேசிக்கொண்டே வருகிறார். இந்த எழுப்புதல் உலகம் முழுசும் ஒரே நேரத்துல வரும், உலகம் முழுசும் பற்றி பிடிக்கும். ஆனால் இந்த எழுப்புதல் இந்தியாவிலிருந்து ஆரம்பிக்கும் என்று கர்த்தர் பேசி இருக்கிறார். அது நமக்கு எவ்வளவு சந்தோஷம் பாருங்க. இந்தியாவிலிருந்து இந்த எழுப்புதல் பரவும் என்றால் இந்தியாவில் ஆரம்பிக்கும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பரவி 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 உலகம் முழுவதும் அது பற்றி பிடிக்கும். எப்படி எருசலேமில் எழுப்புதல் ஆரம்பித்து உலகம் முழுவதும் அது பற்றி படர்ந்து பிடித்ததோ அதே மாதிரி இந்தியாவில் ஆரம்பிக்குமா. இதுல இந்தியர்கள் என்று சொல்லுகிற நாம் எல்லாம் பெருமைப்பட வேண்டும், சந்தோஷப்படணும். ஏன்னா இந்த முறை சீட்டு நம்ம நாட்டு பேர்ல விழுந்திருக்குது, கர்த்தருடைய கிருபை. அதிலும் இன்னும் நுணுக்கமா பார்த்தா இந்தியா ரெண்டு பிரிவா இருக்குது, ஒன்னு நார்த்து, இன்னொன்னு சவுத்து. இந்த எழுப்புதல் சவுத் இந்தியால இருந்து ஆரம்பிக்குமா? கர்த்தர் சொல், தென் இந்தியாவில இருந்து ஆரம்பிக்குமா?
அது எவ்வளவு சந்தோஷம். நம்ம இந்தியர்களாக இருக்கிறோம், அது சந்தோஷம். அதிலும் தென்னிந்தியர்களாக இருக்கிறோம், அது அதை காட்டிலும் சந்தோஷம். தென்னிந்தியா என்று வரும் பொழுது அதுல ஆந்திரா இருக்குது, தெலுங்கானா இருக்குது, கேரளா இருக்குது, தமிழ்நாடு இருக்குது, கர்நாடகா இருக்குது, ஐந்து மாநிலங்கள் இருக்கிறது. அதிலும் இந்த எழுப்புதல் தமிழ்நாட்டிலிருந்து வரும் என்று சொல்லப்படுவது இன்னும் நமக்கு அதிக சந்தோஷத்தை தருகிறது. தமிழ்நாட்டிலிருந்து இந்த எழுப்புதல் உண்டாகும். எவ்வளவு சந்தோஷம் பாருங்க. நம்ம ஒரு தமிழ் பேசுகிற தமிழர்களாக இருக்கிறோம். நம்ம நடுவிலிருந்து ஒரு எழுப்புதல் வந்து பரவி உலகம் முழுவதும் பரவுமாம். நினைச்சு பார்த்தாலே சந்தோஷமா இருக்குது இல்ல? அதை இன்னும் நுணுக்கமா பார்த்தா தமிழ்நாட்டிலையும் சென்னையிலிருந்து தான் அது புறப்பட போகிறதா? அந்த சென்னையிலே நீங்கள் சபை நடத்தி, அந்த சபை அந்த சென்னையிலே நீங்கள் ஊழியம் செய்து, அந்த சென்னையிலே உபவாச கூட்டம் நடத்தி அதுல வந்து உட்கார்ந்திருக்கீங்க பாருங்க. அது எவ்வளவு பெரிய சந்தோஷம் என்று யோசித்து பார்த்து நல்ல கைகளை தட்டுங்க. கர்த்தர் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். ஏன் ஐயா இந்த சென்னையை கர்த்தர் தேர்ந்தெடுக்கணும்னு சொன்னா, இந்த சென்னையிலே கர்த்தர் ஒரு விதையை விதைத்து வைத்திருக்கிறார். ஒரு விதையை தம்முடைய சீஷரில் ஒருவரை அவர் அவருடைய சீஷர்கள் பல இடத்துல போய் கர்த்தருடைய ஊழியத்தை செஞ்சாங்க, எழுப்புதலை கொண்டு போனாங்க. ஆனால் அவர்கள் பெரும்பகுதி ஆசியா மைனர் என்று சொல்லுகிற பகுதிகளுக்குள்ளதான் போனாங்க. அதை தாண்டி வேறு ஒரு தேசத்துக்குள்ளே அனுப்பப்பட்ட ஒரு சீஷன் இயேசுவோடு வாழ்ந்து மூன்றரை வருஷம் இயேசுவோட படுத்து இயேசுவோட தூங்கி சாப்பிட்டு அவரோடையே தங்கி தாபரித்த ஒரு ஊழியக்காரனை கர்த்தர் வேற எந்த தேசத்துக்கு அனுப்பல, இந்திய தேசத்திற்கு அனுப்பினார். ஏனென்றால் இந்தியாவிலிருந்து தான் மூன்றாவதாக வரப்போகிற அல்லது கடைசி காலத்தில் வரப்போகிற எழுப்புதல் வர வேண்டும் என்று அன்றே கர்த்தர் அதை தீர்மானமாய் தீர்மானித்து விட்டார். இது எதேச்சையாய் தோன்றின ஒரு காரியம் அல்ல, எதேச்சையாய் நடந்த ஒரு காரியம் அல்ல. கர்த்தருடைய மனசுல துவக்க காலம் முதற்கொண்டே இந்த தேசம் அவருடைய மனதில் இருக்கிறது. இங்கிருந்து தான் அந்த எழுப்புதல் துவங்க வேண்டும் என்று. இது சாத்தானுக்கும் தெரியும். அதனாலதான் சாத்தான் இந்த தேசத்தை இருளில் மூடுவதற்கும், ஜனங்களை குருட்டாட்டம் பிடிக்க பண்ணுவதற்கும், குழப்பப்படுத்துவதற்கும், வேதனைப்படுத்துவதற்கும், விக்கிரகங்களை கொண்டு வந்து திரளாய் வைப்பதற்கும் அவன் ஏன் இவ்வளவு தீவிரம் காட்டுகிறான் என்றால், அவனுக்கு தெரியும் இந்த தேசத்தை குறித்து கர்த்தர் ஒரு பெரிய நோக்கம் வைத்திருக்கிறார் என்று. யாரை பத்தி கர்த்தர் ஒரு பெரிய நோக்கம் வச்சிருக்கிறாரோ அவர்களுக்கு எதிராகத்தான் சாத்தான் முதல்ல கிரியை செய்வான். அவனுக்கு ஒரு காரியம் தெரியும், மோசே எழும்ப போகிறான், இவர் எழும்பிவிட்டால் இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலை செய்து அழைத்துக் கொண்டு போய்விடுவார். மோசேன்னு சொல்லி பர்டிகுலரா தெரியாது சாத்தானுக்கு. ஆனால் இந்த காலத்தில் தான் ஒரு ரட்சகன் எழும்ப வேண்டும், இவர்களை விடுவிக்க போற ஆள், ஆனா யாரும் தெரியாது. அதனால என்ன செய்தான்னா, கரெக்டா அந்த நேரத்துல கர்ப்பத்திலிருந்து பிறக்கிற ஆண் குழந்தைகள் எல்லாம் கொல்லப்பட வேண்டும் என்று ஒரு சட்டம் போட்டான். அந்த சட்டத்தை நீங்க நல்லா பாத்தீங்கன்னா மோசே பிறந்த காலத்தில் தான் இருந்தது, அதற்கு முன்னாலேயும் இல்லை பின்னாலேயும் இல்லை. அதற்கு முன்னால் அந்த சட்டம் இருந்ததானால் ஆரோன் பிறந்திருப்பதற்கு வழி இல்லாம போயிருக்கும். ஆரோன் மோசேக்கு மூத்தவர், அண்ணன்.
அதுக்கு பிறகு இருந்திருந்தா யோசுவா பிறப்பதற்கு வழி இல்லாமல் போயிருக்கும். கரெக்டா மோசே பிறந்த காலத்துல தான் ஒரு சட்டத்தை போட்டான். அதே போல உலகத்தை மீட்கிற ரட்சகர் எப்போ பிறக்க வேண்டும் என்று அவன் கால்குலேட் பண்ணிட்டே இருக்கிறான் சாத்தான். பார்த்து இயேசு பிறக்கிற காலம் பர்டிகுலரா எங்கன்னு தெரியாதவனுக்கு இயேசு பிறக்கிற காலம் வந்த போது எல்லா ஆண் குழந்தைகளும் கொல்ல வேண்டும் என்று சட்டம் போட்டான். அதே போல அந்த கடைசி கால எழுப்புதல் வருகிறது என்று தெரிந்து அது இந்தியாவிலிருந்து வரும் என்று அவனுக்கும் தெரிந்ததுனாலதான் இந்தியாவில எல்லா விக்கிரகங்களையும் கொண்டு வந்து வச்சு எப்படியாவது இந்தியருடைய கண்களை குருடாக்கிடணும், எழுப்புதல் இங்கிருந்து போவதை நிறுத்திவிட வேண்டும் என்று அவன் யோசிக்கிறான். ஆனா நீங்க நல்ல ஒரு காரியத்தை நீங்க சிந்திச்சு பார்க்கணும். சாத்தான் எவ்வளவுதான் முயற்சி பண்ணினாலும் தேவன் செய்ய நினைத்த காரியம் ஒன்றும் தடைபட மாட்டாது. ஃபைனலா சாத்தான் எப்படியும் கண்டிப்பா பாதாளத்துக்கு தான் போக போறான். அவன் சண்டை போட்டாலும் ஜெயிக்க போறதில்லை, அவன் தோற்றுத்தான் போகிறான். கடைசி முடிவு கிளைமேக்ஸ்ல தோற்று போவோம் என்று தெரிந்தே சாத்தான் இவ்வளவு தீவிரமா வேலை செஞ்சா, ஜெயிக்க போகிறோம் என்று தெரிஞ்ச நம்ம எவ்வளவு தீவிரமா வேலை செய்யணும். கடைசி ஜெயம் நமக்கு தான். அப்ப ஜெயிக்க போகிற நம்ம இன்னும் தீவிரமா வேலை செய்யணும். அப்ப இந்த தேசத்திலிருந்து கர்த்தர் ஒரு எழுப்புதலை புறப்பட பண்ண போகிறார். எழுப்புதல் என்றால் என்ன என்பதை குறித்து நம்ம காரியங்களை பார்த்தோம். இந்த எழுப்புதல்ல ரெண்டு எழுப்புதல் இருக்குது. அதைத்தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல விளைகிறேன். கர்த்தர் அதை குறித்து பேசின ஒரு தீர்க்க தரிசன வார்த்தைகளையும் உங்களுக்கு வாசித்து கடந்து போக நான் விரும்புகிறேன். இந்த எழுப்புதல்ல ரெண்டு எழுப்புதல் இருக்கு. ஒன்று இந்த விதைகளின் எழுப்புதல், அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். விதைகளின் எழுப்புதல். ரெண்டாவது எழுப்புதல் பேரு அது விளைச்சல்களின் எழுப்புதல். ஒன்னு பேர் என்னது? விதைகளின் எழுப்புதல். ரெண்டாவது விளைச்சல்களின் எழுப்புதல். விதைகளின் எழுப்புதல் என்றால் யார் யாரையெல்லாம் கர்த்தர் இந்த எழுப்புதலுக்கு மூல காரணமாய் பயன்படுத்த போகிறாரோ அவர்களெல்லாம் இந்த எழுப்புதலின் விதைகள். ஏன் சுத்தி வளைச்சு பேசுவானே, நீங்க, நானு, பாஸ்டர், நம்ம எல்லாம் தான் அந்த விதைகள். நம்மை கர்த்தர் விதைத்து நம்ம மூலம் ஒரு பெரிய விளைச்சல் உண்டாகும். அந்த எழுப்புதலுக்கு பேரு விளைச்சல்களின் எழுப்புதல். இன்னைக்கு கர்த்தர் என்ன சொன்னாருன்னு சொன்னா, நான் விதைகளின் எழுப்புதலுக்கான விதைகளை என் கண்கள் சபைகள் தோறும் என் ஜனங்கள் தோறும் நான் தேடிக்கொண்டே இருக்கிறேன். நல்ல விதை எங்க இருக்குது? எந்த விதை ஒன்று முப்பதும் அறுபதும் நூறுமாய் கனி கொடுக்கும்? எந்த விதை நல்ல விதையா இருக்குது? எந்த விதையை நான் எடுத்து என் எழுப்புதலுக்காக விதைத்து கனி கொடுக்கும்படிக்கு நான் அதற்கு நீர் பாய்ச்ச வேண்டும் என்று கர்த்தருடைய கண்கள் தீவிரமாய் தேடிக்கொண்டிருக்குதான். இந்த எழுப்புதல் இப்போ நமக்கு கர்த்தர் வாக்கு பண்ணி இருக்கிற எழுப்புதல் லாஸ்ட் டேஸ்ல, கடைசி நாட்கள்ல உண்டாக போகிற எழுப்புதல். கடைசி நாட்கள், கடைசி கால எழுப்புதல், எண்ட் டைம் ரிவைவல். அப்ப அந்த கடைசி காலத்துல தான் இந்த எழுப்புதலை கர்த்தர் கவனத்திலே கொண்டு வருவார். நாம் வாழ்கிற இந்த காலம்தான் கடைசி காலம்.